அமிர்தா வெளியே போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. சுற்றி எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் எந்த பக்கமும் போக முடியல. ஒரே ஒரு கதவை நல்லா டைட்டாக அப்படியே தள்ளுறாங்க. ஓப்பன் ஆகிட்டோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே கணேஷ் நிற்கிறாரு. என்ன அமிர்தா, தப்பிச்சு போகிறதுக்காக நீ பார்த்துட்ருக்கியா? அதெல்லாம் முடியவே முடியாது. நீ இப்போ எங்கே இருக்க தெரியுமா? என்னோட கண்ட்ரோலில் இருக்க. நான் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா என்னோட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டு வராரு. நல்லா இருக்கா? உனக்கும் இதில் பட்டு புடவை தாலி எல்லாமே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எல்லாமே கட்டிட்டு நீ ரெடி ஆயிடு, சரியா? ஐயர் வருவார், நம்ம ரெண்டு பேருக்கும் இங்கே ஒரு கல்யாணம் நடக்க போகுது. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம குடும்பம் சந்தோஷமாக வாழப்போகுது, சரியா? அவன் உன் கழுத்தில் கட்டின தாலி இருக்கவே கூடாது, புரியுதா? நான் தான் இப்போ உனக்கு தாலி கட்டணும். ஏன்னா நாம ரெண்டு பேர் தான் புருஷன் பொண்டாட்டி, சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு, தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அமிர்தா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? உன்னை விடுறதுக்காக நான் கூட்டிகிட்டு வந்தேன், அப்படிலாம் நீ பேசக்கூடாது, புரியுதா? போ, பட்டுப்படவை போய் கட்டிட்டு வா, போ. இல்லை வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிறாரு, பிடிச்சி தள்ளுறாங்க, எல்லா துணியும் தூக்கி போடுறாங்க. நல்லா தவடையிலேயே போட்டு அடிக்கிறாரு அமிர்தாவை. அமிர்தா அப்படியே கத்துறாங்க. இங்கே பார், நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் எந்த லெவலுக்குனாலும் போவேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் நான் இருக்கேன். நீங்கள் இல்லைன்னா எனக்கு உலகமே இல்லை, உனக்காக தான் நான் இருக்கேன். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை, வெளியே உன்னை தேடி ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான் தெரியுமா, அந்த எழில அப்படியே சாகடிச்சிருவேன். அவன் உயிரோடவே அவனை விட மாட்டேன். உன் கூடலாம் அவன் வாழறதுக்கு அவன் உயிரோட இருக்கவே மாட்டான். நான் சொல்கிறத நீ கரெக்டாக கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே ஐயர்லாம் வந்துட்டாங்க. என்ன எல்லாமே ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும், எங்கள் ரெண்டு பேருக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இவன் ஏன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயரும் சொல்கிறாரு. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அமிர்தாவை புடவை கட்ட சொல்கிறாரு.